ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Tamil Thalaivas இந்த சீசனுக்காக பார்த்தீங்கன்னா கோச்சஸ் எல்லாம் மாற்றிருந்தாங்க. சேரலாதன் அண்ணன் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு பதிலாக ஹெட் கோச்சா சஞ்சீவ் பலியான் தான் வந்திருந்தாரு. இப்போ அசிஸ்டன்ட் கோச் அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க Tamil Thalaivas சைட்ல இருந்து. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் ரீட்டைன் அண்ட் ரிலீஸ் பிளேயர் லிஸ்டையும் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருவாங்க. Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா இந்த சீசனோட அவங்களோட அசிஸ்டன்ட் கோச்சா சுரேஷ்குமாரை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்திருக்காங்க. சஞ்சீவ் பலியானும் சுரேஷ்குமாரும் பார்த்தீங்கன்னா ஜேபிபிக்கு தான் இருந்தாங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு கோச்சஸா இப்போ தமிழ் தலைவாஸுக்கு பார்த்தீங்கன்னா இருக்காங்க. Tamil Thalaivas அது மட்டும் இல்லாமல் நியூ யங் பிளேயர் லிஸ்டையும் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ரெண்டு பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா புதுசாக சைன் பண்ணிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்துடலாம். ரோஹித் பெனிவால், அபிராஜ் பவர், இந்த ரெண்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா யுவா கபடி சீரீஸ்ல விளையாண்டுருக்காங்க. லெஃப்ட் ரைட்டர் தான் ரெண்டு பேருமே. Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கு ஒரு நல்ல பிளேயரை சைன் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். சச்சின் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் விளையாடுறது கொஞ்சம் டவுட் தான். Tamil Thalaivas எந்த பிளேயரை ரீட்டைன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாய்.